السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வெள்ளிக்கிழமை தினம் ஃபஜ்ர் தொழுகையிலே ஓதப்படக்கூடிய சூரத்து தஹர், இதிலே அல்லாஹ் தஆலா மனிதனை எப்படி படைத்தேன் என்று சொல்லிவிட்டு, உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் அல்லது அல்லாஹ்வை நன்றி செலுத்தாமல் அவர்கள் அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அல்லாஹ்வை நன்றி செலுத்தக்கூடிய அபரார்கள், நல்ல மனிதர்கள், இவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். இதை சென்ற அமர்விலே நாங்கள் பேசினோம். அந்த அபரார்கள் யார்? அவர்களை பற்றி மூணு குவாலிஃபிகேஷன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். முதலாவது, அவர்கள் வாழ்க்கையிலே செய்து கொண்ட உடன்படிக்கைகள், நேர்ச்சைகள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது, மறுமை நாளை பற்றிய பயம் அவர்களது உள்ளத்திலே நிறைந்து காணப்படும். இந்த இரண்டை பற்றி பேசுவோம். மூன்றாவது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர்களது பிரதானமான அடையாளம் وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ, அவர்கள் விரும்பி அவர்களது மன விருப்பத்துடன் அவர்களுக்கு தேவை இருந்து அவர்கள் மற்றவர்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், சாப்பாடு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் யார் யாருக்கு கொடுப்பார்கள் என்று சொல்லி காட்டுகிறார். மிஸ்கீனம் வயதீமம் வஅசீரா, ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் பிரிசனர் சிறை கைதிகளுக்கும் உணவளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக வேண்டி உணவளிப்பது சொர்க்கம் போவதற்குரிய காரணங்களில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், நீங்கள் சலாமுடன் ஆரோக்கியத்துடன் ஈடேற்றமாக சொர்க்கத்துக்கு போக வேண்டுமா? மதீனாவுக்கு வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன புத்திமதிகள் ஒன்று, சலாமை பரத்துங்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு உணவளியுங்கள், இரவு வேளையிலே நின்று வணங்குங்கள், தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், நீங்கள் சலாமுடன் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாங்கள் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சலாம் சொல்வது போன்று இதே போன்று வலியுறுத்தப்பட்ட ஒன்றுதான் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு உணவளிப்பது மார்க்கத்திலே வலியுறுத்தப்பட்ட முக்கியமான ஒரு விடயங்களில் ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் ஒரு துண்டு ஈத்தம்பழத்தின் ஒரு துண்டை கொடுத்தாவது நரகத்தை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இத்தகுன்னா வலு பிஷிக்கி தம்ரா, நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஈத்தம்பழத்தின் ஒரு துண்டை கொடுத்தாவது சதகா கொடுத்து நீங்கள் நரகத்தை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். ஒரு மனிதர் மற்றவர்களுக்கு உணவளிக்கின்றார், ஒரு கவலம் சாப்பாட்டை கொடுக்கின்றார். அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு அதை வளர்க்கின்றான் என்றால் உஹது மலையளவுக்கு அல்லாஹ் தஆலா அதை பரக்கத்தாக்குகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவளிப்பதின் சிறப்பை பற்றி சொல்லி காட்டி இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்தார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், இதை கொடுத்து விடுங்கள் என்றார். கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ஏதாவது மிஞ்சி இருக்கின்றதா என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆட்டின் காலின் சந்துதான் இருக்குமா என்று சொன்னார்கள். யார் சொல்ல அனைத்தையும் கொடுத்து விட்டேன், அனைத்தும் கொடுத்து விட்டேன், சந்தை தவிர என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா அனைத்தும் எமக்கு எஞ்சி இருக்கின்றது, சந்தை தவிர. கொடுத்ததெல்லாம் நமக்கு பேலன்ஸாக அல்லாஹ் சேர்த்து வைத்திருக்கின்றான், கொடுக்காதது மட்டும்தான் நமக்கு பேலன்ஸாக இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உணவளிப்பது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. கஷ்டத்தில் உள்ள ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் யாரெல்லாம் பசியுடன் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உணவளிப்பது மிகப்பெரிய ஒரு கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவளிப்பதில் இன்னும் ஒரு பகுதியை சொல்லி காட்டினார்கள். தனது பக்கத்து வீட்டார் பசியுடன் இருக்கும் பொழுது யார் வயிறு நிரப்புவாரோ அவர் உண்மையான முஃமின் இல்லை என்று சொல்வார்கள். நாம் சாப்பிடும் பொழுது பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் எப்படி இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இது ஈமானின் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா அப்ரார்கள் நல்ல மக்களின் பிரதானமான ஒரு பண்பை சொல்லி காட்டுகின்றார். அவர்கள் விரும்பி மற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறை கைதிகளுக்கும் உணவளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களது நோக்கம் எப்படி இருக்கும் என்றால், உணவளிக்கும் பொழுது சொல்வார்கள், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், நாங்கள் உணவளிக்கின்றோம், சாப்பாடு கொடுக்கின்றோம், யாரையும் திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி கிடையாது, யாருடைய சந்தோஷத்தையும் பெறுவதற்காக வேண்டி கிடையாது, நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம். லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா, உங்களிடத்தில் எந்த கூலியையும் நாங்கள் கேட்கவில்லை. நீங்கள் ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று சொல்வதை கூட நாங்கள் கேட்கவில்லை, நாங்கள் விரும்பவில்லை. யாராவது கொடுத்துவிட்டு என்னை பார்த்து ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று சொல்ல வேண்டும் என்று கூட விரும்பக்கூடாது. நாம் யாருக்காவது கொடுத்து விட்டோம், கொடுத்து விட்டு ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று அவர் சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய ஒரு துஆ அது. அதை சொல்வதை கூட நாம் விரும்பக்கூடாது. விரும்பாமல் நமக்கு எந்த கூலியையும் அவர் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் கூடாது. எமக்கு thanks பண்ண வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், ஜஸாக்கல்லாஹு ஹைரா சொல்ல வேண்டும் என்று கூட விரும்பக்கூடாது. இது அப்ரார்களுடைய பிரதானமான அடையாளம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். அல்லாஹ் இப்படிப்பட்ட கூட்டத்திலே நம் அனைவரையும் ஆக்கியருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.